மனோஜ் சற்று முன் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு, தவறிட்டாரு. அதை பாருங்க, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுல தாஜ்மஹால் ரிலீஸ் ஆகிறப்போ ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் இவரே ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு. அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது. அந்த ரெண்டு பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இருக்கிறதுலே வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னென்னா, தன் அப்பா இருக்கும்போதே தன் மகன் இறக்குறான் இல்லையா, அந்த அப்பாவுடைய வேதனை வந்து அது சொல்ல முடியாத, மீள முடியாத ஒரு வேதனை தான் வந்து இப்போ பாரதிராஜாவுக்கு நிகழ்ந்திருக்கு. மனோஜ் அவருடைய மகன் வந்து சற்று முன் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு, தவறிட்டார். ஆனால் உண்மையிலேயே இந்த செய்தி கேட்குறப்போ நமக்கே பயங்கர அதிர்ச்சி, ஆச்சரியமாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு நாற்பத்தெட்டு வயசு தான் ஆகுது. உண்மையிலேயே நான்லாம் வந்து தாஜ்மஹால் படம் பார்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் வந்து பாரதிராஜா பையனா இவர், ஓ சூப்பராக நல்லா இருக்குது இந்த படம், ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு அவ்வளோ அந்த படத்தில் அந்த பாடலெல்லாம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த படம் வந்து சொட்ட தொட்ட நினையுது தாஜ்மஹால், இதுக்காகவே நான் பல முறை அந்த படத்தை பார்த்துருக்கேன். அதை பாருங்க, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுல தாஜ்மஹால் ரிலீஸ் ஆகிறப்போ ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் இவரே ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு. ஏலே ஏலேச்சின்னு அந்த பாட்டு ரொம்ப நல்ல பாட்டு. அந்த பாட்டு அதான் அந்த படத்தில் எல்லா பாட்டுமே இட்டு. ஆனால் பாருங்கள், இவர் ஒரு பாடகராகவும் இருந்திருக்காரு, ஒரு டைரக்டராகவும் மாறியிருக்காரு, ஒரு ஆக்டராகவும் மாறியிருக்காரு. அப்பா கிட்டே இருந்த பாதி திறமையை இவர் கொண்டு வந்தாலும் ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இவரை ஜெயிக்க விடலை, ஜெயிக்க விட மறுத்துச்சு. அதுதான் அப்படி சொல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கி அவர் பாருங்க, அவருக்கு அப்பா இவ்வளோ பெரிய டைரக்டர், எங்கே போனாலும் அப்பாவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறப்போ இவருக்கு என்னடா பாரதிராஜா பையன் அவர் இன்னும் இப்போ இவரு நீங்கள் இன்னும் நல்லா படம் பண்ணலையே, ஒரு இட்டு கொடுக்கலையே அப்படின்றப்போ உண்மையிலே அது மிகப்பெரிய மனவேதனையாக இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் மீறியாக தான் அவர் எனர்ஜியாக சொல்லுவார், எனர்ஜியாக நான் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு வந்த சோதனையை பாருங்கள். சரி, இவர் மிகப்பெரிய ஒரு டைரக்டராகவோ ஆக்டராவோ வருவார்னு தான் நம்ம நினச்சோம். ஏன்னா பாரதிராஜா வந்து இயக்குனர் இமயம்னு ஒரு பேர் எடுத்தவர். அவர் தொட்டதெல்லாம் பொண்ணு தான். ஏன்னா வந்து அவர் ஒரு கிராமத்து ஒரு இயக்குனர்னா பாரதிராஜா தான் நம்ம இன்னைக்கு வரையும் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அது நமக்கு முன்னாடி தலைமுறை வழியும் அவர் இருந்திருக்காரு. இன்னைக்கு வரையும் நம்ம தலைமுறை, நமக்கு அடுத்த தலைமுறை வரையும் இப்போ பாரதிராஜா பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவர் வந்து இப்போ ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கார். இப்போ சில படங்கள்லாம் வந்து கடைசியாக நடித்தப்போல நாங்கள் சொல்லியிருந்தோம், ஏன்னா பாரதிராஜா ரொம்ப வயசாகிடுச்சு சார், இதுக்கெல்லாம் நடிக்காமல் இருக்கிறது ரொம்ப அவர் பார்க்குறப்ப ரொம்ப கொஞ்சம் வயசு ரொம்ப வயது மூப்பு காரணமாக பார்க்குறப்ப நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், ஏதோ கஷ்டப்பட்டு நடிக்கிற மாதிரி இருக்கும்னு நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணோம். அப்படி அவர் அவரே நம்ம அப்படி நினைக்கிறப்போ திடீர்னு அவர் மகன் இறந்துட்டாருன்னு சொன்னோடனே மனசே ரொம்ப அவ்வளோ கஷ்டமாகி போச்சு. என்னென்னா சமீபத்தில் இப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட அவர் மார்கழி திங்கள்னு ஒரு கடைசியாக ஒரு படம் பண்ணார். அவர் தான் என் டைரக்ஷனு, சுசீந்திரன் வந்து தயாரிப்பாளர். அந்த படம் பார்க்குறப்ப கூட அந்த படம் வந்து நல்லா பண்ணியிருந்தார். அப்போ அப்போல்லாம் மீட் பண்ணோம், ரொம்ப ஜாலியாக ரொம்ப நல்லா இருந்தார் ஆள், கொஞ்சம் பார்க்கறதுக்கு சைனியாகவும் நல்லா இருந்தார். சார் நான்லாம் வந்து இன்னும் நிறைய படங்களை பண்ண போகிறேன், இப்போ வந்து நான் வந்து ஃபுல்லாக நடிக்கிறதை விட்டுட்டு டைரக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து அவர் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு தன் மகனை வந்து ஹீரோவாக்கி பார்க்கணும், பெரிய டாப் ஹீரோ லெவலில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அவர் தாஜ்மஹாலுக்கு அப்புறம் நிறைய படங்கள், கொடி வீரன் பண்ணார், பல்லவன் ஒரு படம் பண்ணார், நிறைய படங்கள் பண்ணார். ஆனால் எல்லாம் சின்ன சின்ன ரோல். சமீபத்தில் வந்த மாநாடு பண்ணார், ஈஸ்வரன் ஒரு படம் பண்ணார், அதெல்லாம் சின்ன சின்ன ரோல் பண்ணார். முன்னாடியெல்லாம் ஹீரோவை பண்ணியிருந்தார். ஒரு காலகட்டத்தில் ஒரு பத்து படம் பண்ணியிருப்பார். பத்து படமும் பத்து படமும் பிளாப். ஒரு படம் கூட அவருக்கு பேர் சொல்கிற மாதிரி அவர் அதுதான் யார் தப்புன்னு, இவர் கதையை சரியாக செலக்ட் பண்ணலையா, இல்லை வந்த இயக்குநர்களுக்கு கதை சரியாக கொண்டு வரலையான்னு தெரியல, அவர் நேரம் சரியில்லையா, இல்லை அவருக்கு டைம் சரியில்லையான்னு தெரியல. அந்த பத்து பதினஞ்சு படங்கள் பண்ணார் இடையில அந்த எல்லா படமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தோல்வி படங்களாக அமைஞ்சுது அவருடைய கஷ்டகாலம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய படங்கள், இப்போ மாநாடு, ஈஸ்வரன், இப்போ மார்கழி திங்கள், இந்த மாதிரி இப்போ தான் அவர் திருப்பி ஒரு ரவுண்டு வர ஆரம்பித்தார், வெளியே வர ஆரம்பித்தார். நிறைய ஒரு ஆக்டிவாக இருப்பார். நல்லா இப்போ சில க சுசீந்திரன் கூட சேர்ந்துலாம் ஒரு படம் பண்ணலாம், அடுத்த படம்லாம் நான் பண்ண போகிறேன்னு சொன்னார். அடுத்து வந்து இப்போ நான் வந்து நடிக்கலைங்க, நான் வந்து வர ரோல் நான் பண்ணுவேன், மற்றபடி நான் வந்து ஒரு இயக்குனராக தான் நான் வந்து ஃபுல்லாக தமிழ் சினிமாவில் இதுக்கு மேலே அப்பா மாதிரி நான் ஒரு பேர் எடுக்க போகிறேன்னு ரொம்ப எனர்ஜியாக சொன்னார். ஆனால் கடைசியில் அவருக்கு இப்படி ஒரு துயரம் ஏற்படுறப்போ எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் உண்மையிலே அவர் வந்து உடல் நலத்தை அவர் பார்த்துக்கலேன்னு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அவருக்கு வந்து வயிறு வலி, அதுக்கப்புறம் வந்து ஹார்ட்டில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. அங்கே ஹாஸ்பிட்டல் செக் பண்ணிவிட்டு, இல்லை சார் இங்கே வந்து உங்களுக்கு கிட்னியில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு பெரிய ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காங்க. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் ஏன்னா அது ஏதோ அடப்பு இருந்திருக்கும், அதனால் வந்து சரி ஓகே ஏதோ பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணி ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டில் இருந்திருக்காரு. வீட்டில் இருக்கிறப்பவே வந்து திடீர்னு ஏதோ, ஏன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பிறகு வலி இருக்கும் பயங்கரமாக. அந்த வலிக்கிறப்போ வீட்டில் இருக்கிறப்போ சார் எனக்கு வலிக்குது, இப்போ நீ ஒரு ஆறு அஞ்சு மணிக்கு வலிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படியே டேப்லெட் இதெல்லாம் எடுத்து வீட்டில் இருந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே திடீர்னு அப்படியே எதுவுமே பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்திருக்காரு. அப்புறம் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி வந்து செக் பண்ணி பார்க்குறப்போ வீட்டிலே அவர் உயிர் பிரிந்திருக்கு. ஆனால் உண்மையிலே ஒரு மனிதனுக்கு ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது, அவர் ஏதோ சாதனை பண்ணணும், அது பெரிய ஒரு இயக்குனருடைய பையன். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் இயக்குனர் யாருன்னா எடுத்தீங்கன்னா அதில் நம்பர் ஒன் இயக்குனராக பாரதிராஜா வருவார். அவருடைய மகனுக்கு இந்த மாதிரி ஒரு துயரம் நேர்ந்திருக்குது வந்து ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது நமக்கே எப்படி கஷ்டமாக இருக்குன்னா அவருடைய தந்தை பாரதி ராஜா அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சுட்டு பாருங்கள். உண்மையிலே கடவுள் வந்து பாரதி ராஜாவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தியாக ஆறுதலாக அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு சம்ப சம்பவம் நடந்து அவங்க அதிர்ச்சி தாங்க முடியாது. ஏன்னா நமக்கே ஒரு சின்ன வயசுங்க, இருபத்தெட்டு வயசுங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய அவருக்கு ரெண்டு, அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாரு, அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது. அந்த ரெண்டு பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? தமிழ் சினிமாவில் ஒரு இயக்குனராகவும் சாதிக்க முடியல அவரால், ஒரு ஒரு நடிகராகவும் சாதிக்க முடியல. அவருக்கு எதாவது சொல்லுவாங்க, எல்லாமே இருக்குது, பணம் இருக்குது, அவ்வளோ தமிழ் சினிமாவில் அவர் தெரியாத ஆள் கிடையாது. அப்படியெல்லாம் இருந்தும் அவரால் சாதிக்க முடியலையேன்ற அந்த வருத்தம் ஃபீலிங் அவர் மனசுக்குள்ளே இருந்துட்டே இருந்தது. ஆனால் அதெல்லாம் மறந்து அவர் நான் சாதிப்பேன் அப்படின்னு எனர்ஜியாக தான் பேசுவார் எப்போ பேசினாலும். நிறைய கதை கேட்டுட்டு இருக்கேன், நிறைய படங்கள் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன் அப்படிலாம் சொல்லிகிட்டே இருந்தார். அவருக்காக மனோஜ் கிரியேஷன்ஸ்னு அவங்க அப்பா வந்து ஆரம்பித்தார். அந்த அவருக்காகவே அந்த கம்பெனி ஆரம்பித்தார். அவரும் அந்த ப ஒரு அந்த படம் அந்த படங்களை இவரே டைரக்ட் பண்ணுற நிறைய ரெண்டு மூணு படம் கொடுத்தாரு. அந்த படமும் தோல்வி படமாக அமைஞ்சது. இப்போ கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சில படங்கள் பண்ண ஆரம்பித்தார். இப்போ தான் வந்து அடுத்தடுத்த கதைகள் கேட்டு பண்ணலான்னு இருந்தார். அதுக்குள்ளேயும் அவருடைய போதாத நேரம், போதாத காலம், அவர் இப்போது தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்பாக ஏற்பட்டு அவர் நம்ம விட்டுட்டு பிரிஞ்சிட்டார். அதை வந்து உண்மையிலே பாரதி ராஜாவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் மிகப்பெரிய ஆறுதலை தரணும். ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஒரு வந்து அதுவும் பாரதி ராஜா பையன் இறந்துட்டன்ற செய்தி கேட்டவுடனே நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, என்ன பண்ணுறது, விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விதியை யாராலையும் வெல்ல முடியல. அவருடைய இறப்பு மிக மிக ஆறு மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்திற்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் உண்மையிலே வந்து மிகப்பெரிய சோகமான நிகழ்வு, பெரிய ஆறுதலை தரட்டும். கடவுளை வேண்டிக்கிறேன், அவர் ஆன்மா சாந்தி அடையட்டும்.